வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு 3 குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த 3 பேர்ல முதலாவது யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா என்ன பேர்?
அனனியா.
அனனியா. சரி பேர். சரி, அனனியா அப்பாவுக்கு என்ன பேர்?
ஆண்டன்.
ஆண்டன். அம்மாக்கு?
ரொக்ஸி.
ரொக்ஸி. அப்ப அனன்யா சர்ச்சுக்கு போவீங்க, என்ன செய்வீங்க சர்ச்சுக்கு போயிட்டு?
விளாடுவோம்.
என்ன விளையாட்டு விளையாடுவீங்க? எல்லாரும் சர்ச்சுக்கு போறது என்னத்துக்கு? ஆ,
விளாட.
கடவுளை போய் கும்பிட மாட்டீங்களோ நீங்கள்?
கூடுறா
ஓ, கும்பிடணும். ஜெபம் எல்லாம் சொல்றேன் இல்லையோ?
சொல்றாங்க.
உங்களுக்கு சொல்ல தெரியுமோ ஜெபம்? சொல்லி காட்டுங்க பாப்போம்.
அருமையை பெற்று மாதிரியே தெரியும்.
ஆ
அருமையை பெற்று மாதிரியே தெரியும்.
சரி, சொல்லுங்க பாப்போம். என்ன இயேசு சொல்லியிருக்கிறாரோ வெளியிடத்துல போய் சொல்லக்கூடாது? இல்லை தானே? சொல்லுங்க பாப்போம். தெரிஞ்சதை சொல்லுங்க பாப்பா.
முன்ன மாதிரியே ராணிந்தாயே பாயிலா இருக்கிறவங்களுக்கா இப்பெல்லாம் மண்டிக்கொள்ளுமாமே.
ஓகே, நாங்கள் பக்தியா போயிட்டு இயேசுட்ட மன்றாடுவோம் என்ன? சரி, பிள்ளைக்கு என்ன வர விருப்பம்? படிச்சு பெரிய ஆளா வந்தா பிறகு?
ABCD தெரியும்.
ஆ, படிச்சு பெரிய ஆளா வந்தா பிறகு இப்போ என்ன மாதிரி நீங்க வளர்ந்துருவீங்க தானே? இல்லையே, வளர மாட்டீங்களே என்ன மாதிரி?
வளருவோம்.
ஓ, வளர்ந்தா நாங்கள் ஒரு வேலைக்கு போவோம் தானே? அதே மாதிரி உங்களுக்கு என்ன வேலைக்கு போகணுமென்று ஆசை?
வேலை பார்க்கணும்.
அதுதான் என்ன வேலை? டீச்சராக போகணுமென்று ஆசையோ, டாக்டரோ அல்லது இன்ஜினியர்?
டீச்சர் ஆக போகிறேன்.
டீச்சராக போறீங்கள். அப்ப நாங்க என்ன செய்யணும்? நிறைய படிக்கணும். சரி, எப்ப தலையில புள்ளிமான் ஓடி வந்து உட்கார்ந்தது? ஆ, எப்ப மான் வந்து உட்கார்ந்தது தலையில? இங்க விரைக்க தூக்கி போட்டணும் வந்தாச்சு என்ன? சரி, வாங்கி தந்தது?
அம்மா சித்தி அனுப்பி விட்டார.
சித்தி அனுப்பி விட்டு வாவோ?
வெளிநாட்டில் இருக்கிறா.
வெளிநாட்டுல இருக்கிறாவோ சித்தி?
தம்பியும் பிறந்துட்டு.
சித்திக்கோ? சரி, உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கு நம்ம வீட்டை? நீங்களும் அம்மாவும் அப்பாவும் அக்கா.
அக்கா.
அக்காவுக்கு என்ன பேர்?
ரொபிக்ஸா.
ரொபிசா. பிள்ளை எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல்?
திருக்குடும்பம் கென்னியன் மடம்.
சரி, டீச்சருக்கு என்ன பேர்?
பேருக்கு கேட்கல.
கேட்கல. முதலாம் ஆண்டபடியே இன்னும் பழகையில வடிவா டீச்சரோட, அப்படித்தானே? சரி, நாங்கள் போயிட்டு இன்றைக்கு கேட்போம். கதைப்பீங்க தானே டீச்சரோட? என்ன நான் சொல்லி தந்துருக்கிறேன் டீச்சர்?
லாட சொல்லி வச்சிருக்குதா.
ம்
லாட கொண்டு போவாங்கள, படிக்க விடுவா,
ம் ம்
ஓட விடுவா, கொஞ்ச நேரம் சாப்பிட விடுவா, கழுவ விடுவா, கையெல்லாம் விளாட விடுவா. ஒரு நாள்
சரி, என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
சர்க்கஸில்
சர்க்கிஸ்தான். அது மாதிரி வேற ஒன்றும் விளையாடுறது இல்லை.
விளாடுறாங்க.
என்ன விளையாட்டு?
ஊஞ்சல் ஊஞ்சல் ஆடினாங்க.
ம்
ஊஞ்சலுக்கு
ஊஞ்சலுக்கு பிறகு பெல் அடிச்சிடும், அப்படியே ஓடி போய் படிக்க. சரி, என்ன சரி, என்னென்ன படிப்பிப்பா?
சொல்லலாம் வெப்பா.
எத்தனை சரி எடுப்பீங்க சொல்லலாம்?
10க்கு 10.
Very good. அப்போ வடிவா ஒரு எழுத்து பிள்ளையும் இல்லாமல் அழகா எழுதுவீங்க. சரி, ஓகே. ஒரு நாளும் குறைஞ்சதில்லை, எல்லா நாளும் 10க்கு 10 அப்படியே தொடர்ந்து எடுக்கணும். சரியே. சரி, அப்பா என்ன வேலை செய்கிற?
சந்தை.
அந்த என்ன மரக்கறி விற்கிறவரா அல்லது மீன் விற்கிறவர்?
இல்லை, மீன் விற்கிறவன்.
சரி.
கூர் வேற ஒரு நாள்.
ஆ சரி, நீங்கள் போகிற நீங்களோ?
இல்லை, நான் ஸ்கூலுக்கு போகிறேன்.
ஸ்கூலுக்கு போகிற நீங்கள். அப்பாவுக்கு ஹெல்ப்புக்கு ஒரு நாளும் போனதில்லை ஸ்கூல் இல்லையென்றாலும். அம்மா என்ன செய்கிறா?
அம்மா வீட்டில் சமைக்கிறா,
அம்மா வீட்டில் சமைக்கிறவ. அம்மாவுக்கும் ஒரு உதவியும் செய்து கொடுத்ததில்லை. ஆ
கழுவி கொடுக்குற. நான் அக்கா சும்மா ஃபோன் பார்த்து கொண்டிருப்பா.
ம்
நான் அம்மாவுக்கு கழுவி கொடுக்கிறேன். நான் சத்தியமான
அக்கா எத்தனையாம் ஆண்டு?
அக்கா முதலாம் ஆண்டு.
அக்கா முதலாம் ஆண்டு.
அம்மா என்னைய சேர்த்து விட்டவ.
சரி, ஓகே. இப்போ என்ன குட் மார்னிங் சொல்லாங்க, படிக்காதீங்களே?
வண்ண வண்ண பண்ண தெரியும்.
ஆ சரி, வண்ண வண்ண பார்த்து பாடிக்காங்க.
வண்ண வண்ண பந்து வானில் பாயும் பந்து, குட்டி கையால் தட்டினார் குதிச்ச ஓடும் பந்து.
சரி, யார் சொல்லி தந்தது இந்த பாட்டு?
எங்கள் டீச்சர்,
எங்கள் டியூஷன் என்ன நர்சரி டீச்சரோ இல்லை ஸ்கூல் முதலாம் ஆண்டு டீச்சர்.
முதலாம் ஆண்டு டீச்சர்.
வேறு என்னெல்லாம் சொல்லி தந்துருக்கிறா? ஏன் வேறு ஒன்றும் சொல்லி தெரியலையாவோ? நிறைய எழுத்தெல்லாம் சொல்லி தந்திருப்பா, தமிழ் படிப்பிச்சிருப்பா, சுற்றாடல் படிப்பிச்சிருப்பா, சமயம் படிப்பிச்சிருப்பா. படிப்பிக்கலையே டீச்சர் சமயம் எல்லாம்?
அது கேள படிச்சது.
ஓகே, இப்போ
5 கொப்பி இருக்கு டீச்சர்கிட்ட.
5 கோப்பி வச்சிருக்கிறீங்க. 5 கோப்பியில் எந்த கோப்பியை முதல்ல எழுதி காட்டுவீங்க?
ஒரு பிங்க் கலர் எழுதுவோம்.
பிங்க் கலர் எழுதுவீங்க. என்ன பாடம் பிங்க் கலர்?
சொல்வலம் வைப்பா அதில் பிங்க் கலரில். ப்ளூ கலரில் சும்மா அழுக வைப்பா. அவ போர்டில் எழுதுவா டீச்சர்.
அவள் போர்டு எழுதுற நீங்கள் பார்த்து எழுதி கொண்டு இருப்பீங்க. சரி, டீச்சரா நீங்கள் டீச்சராக வர போகிறீங்க. டீச்சராக வந்து அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அப்பாவுக்கு டெண்டர்ஸ் வாங்கி கொடுக்குறேன்.
சரி, அம்மாவுக்கு
அம்மாவுக்கு வாட்ச் வாங்கி கொடுக்குறேன்.
கொடுக்குற நான் இல்லை, கொடுப்பீங்க இனிமேல். சரி, அக்காவுக்கு?
அக்காவுக்கு தொபி வண்டி கொடுக்குறேன்.
அதே அதே அம்மாவுக்கு போச்சு, அப்பாவுக்கு கேண்டோ சேன்.
அப்பாவுக்கு வேலைக்கு நான் இது பர்ஸ் வண்டி கொடுக்குறேன். நான் அக்காச்சிக்கு நான் தொப்பி வண்டி கொடுக்குறேன்.
ம், கட்சிக்கு உங்களுக்கு யார் என்ன வாங்கிட்டாங்க?
அப்பா எனக்கு போச்சு வண்டி தர வேற ஒரு நாளும்.
ஒவ்வொரு நாளும் எத்தனை போச்சு இருக்கு வீட்டை?
ரெண்டு கிடக்கு.
2. ஒவ்வொரு நாளுமா?
இது உண்டு, அங்கே ரெட் கலர் உண்டு.
ஓ, ஒவ்வொரு நாளும் வாங்கி தந்தா எத்தனை போச்சு இருக்கு?
ரெண்டு தான் இருக்கு. அது ரோஷிகா சித்தி அனுப்பி விட்டவ. பேக் அனுப்பி விட அம்மாவுக்கு.
சரி, ஓகே. அப்போ சித்தி தான் எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறா அவங்களுக்கு என்ன, அப்பாவும் வாங்கித்தார, அப்படித்தானே? சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
இது ஆனால்
என்ன யோசனை?
தோசை பிடிக்கும்.
தோசை பிடிக்கும். தோசை என்னத்தோட சாப்பிடுவீங்க?
அம்மா சுட்டு தரவ.
அம்மா சுட்டு தருவா. அம்மா தான் சுட்டு தரணும் தோசை. என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சம்பளோட.
சம்பலோட. அதுவும் அம்மா தான் செய்கிறவாவோ? சரி, அப்பா என்ன உதவி செய்து கொடுப்பாரு அம்மாவுக்கு?
சம்பல் அம்மாவுக்கு அப்பா நாங்கள் அம்மா வந்துட்டா வெளிநாட்டிலேருந்து அப்போ சண்டை பிடிக்கிறது.
சரி, ஓகே. செல்ல சண்டை பிடிப்பேன் அப்படித்தானே? சரி, நீங்க யாரோட எல்லாம் விளையாட போவீங்க?
இதே என்னோட
இவியலோட. இதுல யார் உங்களோட நல்ல ஃப்ரெண்ட்?
பக்சிகா மஸ்மியா
2 பேரும் உங்களோட ஃப்ரெண்ட் தான். என்ன விளையாடுவீங்க?
ஓடி பிடிச்சி விளாடுவோம்.
ஓகே, உங்களுக்கு தோசை பிடிக்கும் தானே? தோசையம்மா தோசை பாட்டு பாடி காட்டுறீங்களோ? ஏ, தக்ஷியாவுக்கு பாடமோ தோசையம்மா தோசை தெரியுமோ? தோசையம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை. சரி, உங்களுக்காண்டி தக்ஷிகா பிறகு பாடி காட்டுவா என்ன? சரி, அப்போ படியாக கேளுங்க எப்படி பாடுறாண்டு. சரி, குட் மார்னிங் பாடி காட்டுங்க எனக்கு.
Good morning to you, good morning to you, good morning dear teacher, good morning to you, good morning to you, good morning to you, good morning dear children, good morning to you.
ஓகே, எப்பெல்லாம் குட் மார்னிங் சொல்லுவீங்க? யார் யாருக்கு குட் மார்னிங் சொல்லுவீங்க?
அம்மாக்கு, அப்பாக்கு, அம்மம்மாக்கு
மட்டும்தான். ஸ்கூல்ல எல்லாம் சொல்ல மாட்டீங்க?
சொல்லுவோம்.
சொல்கிற நீங்களோ? இல்லை ஸ்கூல்ல யாருக்கு சொல்லுவீங்க?
டீச்சர் ஆக்களுக்கு
மட்டும். உங்களோட ஃப்ரெண்டாக்களை கண்டா?
சொல்லுவோம்.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அனவியா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியவரிட விளையத்திலிருந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்த என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா தக்ஷிகா வந்திருக்கிறா. தக்ஷிகா, அப்பாக்கு என்ன பேர்?
தனு.
தனு. அம்மாக்கு?
இந்து.
சிந்து. தக்ஷிகா விட்ட வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அப்பா, அம்மம்மா, ஆரியன்.
அதாரு தாரியன்.
உங்களோட அயஞ்சிட்டார தம்பி.
ஓகே. பிள்ளைக்கு தம்பி இல்லையோ?
இருக்கு.
இருக்கோ? என்ன பேர்?
ஆரியன்.
ஆரியன். தங்கச்சி இருக்கோ?
ஓ.
தங்கச்சிக்கு என்ன பேர்?
ஜெசிகா.
அதாட்ட தங்கச்சி?
ஒசின தேட.
சரி, ஓகே. அக்கா அண்ணா
இருக்குதுன்னு.
இருக்கிறினம்.
ரெண்டு அண்ணா.
ரெண்டு அக்கா ரெண்டு அண்ணா. ரெண்டு அக்கா மாட்டி அக்கா?
ஒன்று அச்சையாக்கா, இன்னொன்று அபிராம் அண்ணா, இன்னொன்று ஜெரிச்சன் அண்ணா.
ஓகே. ஓகே, சரி, ஓகே. இவ்வளோ பேரும் பிள்ளைக்கு யாரை நிறைய பிடிக்கும்?
ஜெசிகாவை.
ஏ குட்டி தங்கச்சி என்னுடைய நிறைய பிடிக்கும். என்ன செய்வீங்க தங்கச்சிக்கு?
விளையாட்டு காட்டுவேன்.
ஏட்டு கட்டுவீங்க. உங்களுக்கு எத்தனை வயசு?
5.
5 வயசு. பிள்ளை நர்சரிக்கு என்ன பேர்?
Little master pre school.
டீச்சருக்கு என்ன பேர்?
Thanu miss,
ஆ
ஜியோகாமி.
சரி, ஓகே. ஞான மிஸ் என்ன சொல்லி தந்திருக்கிறா பிள்ளைக்கு?
ABCD.
ABCD. Yoga miss பாட்டு எல்லாமே யார் சொல்லி தர்றது?
Deluxe miss.
டிலாக்ஸி மிஸ் என்ன பாட்டு சொல்லி தந்திருக்கிறா?
என்ன பாட்டு சொல்லி தந்தவா?
I love you, mommy.
I love you mummy. சரி பாடி காட்டுங்க பாப்பா, I love you மம்மியே.
I love you, mommy. I love you, mommy. I love you, mommy. Yes, I do. Here is a kiss and a hug for you. Thank you, mommy, for you do. Happy Mother's Day, Happy Mother's Day, Happy Mother's Day. I love you.
Okay, Mother's டேக்கு என்ன வேண்டி கொடுத்த நீங்க உங்களுடைய அம்மாவுக்கு? உங்களோட பர்த்டேக்கு என்ன வாங்கி தருவியல்?
Gift.
என்ன கிஃப்ட் வாங்கி தருவியல் பர்த்டேக்கு? யார் வாங்கி தரது பிள்ளைக்கு?
ஒரு அம்மா அப்பா.
அம்மா அப்பா என்ன வாங்கி தந்தவிய கடைசியா? சட்டை யார் வாங்கி தந்தது?
அயஞ்சித்தா வெளிநாட்டிலிருந்து அனுப்பி விட்டவர்.
சரி, ஓகே. அப்ப நீங்கள் இதை சொல்லுங்க பாப்பா, அம்மா அப்பா என்ன வாங்கி தரவே? என்ன
ஜீன்ஸ்,
ஜீன்ஸ் ஷர்ட் எல்லாம் வாங்கி தருவினேன். ஷர்ட்டை டி ஷர்ட் வாங்கி தருவியல்.
டிஷர்ட்,
சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
பனிஸ்,
பனீஸோ? கறி பனீஸ் பிடிக்குமோ, கிரீம் பனீஸ் பிடிக்குமோ?
கிரீன் பனி.
கிரீம் பனீஸ். ஏன் உங்களுடைய அம்மா சமைக்க தெரியாதோ?
சமைப்பா.
என்ன சாப்பாடு உங்களுடைய அம்மாவுக்கு டேஸ்ட்டாக சமைக்க தெரியும்?
தோசை.
தோசை. அப்போ எனக்கு தோசையம்மா தோசை பாட்டு பாடி காட்டுறேன்ல சொன்ன நீங்கள்.
ஓ, தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை.
பாடி காட்டுங்க பாப்பா உங்களோட ஃப்ரெண்டுக்கும். அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, அண்ணனுக்கு 2, பாப்பாவுக்கு 1. தின்ன தின்ன ஆசை, திருப்பி கேட்டா பூசை என்று எண்ண வேண்டாம். என்ன அம்மா காணான்னு சொன்னா உங்களுக்கு தர மாட்டா. எனக்கு சாப்பாடு காணாதம்மா தாங்கொண்டா தெரிவினமோ தர மாட்டினமோ?
தருவேணும்.
தெரிவினம். அப்போ அதால வந்து நீங்க தோசை எத்தனை தோசை சாப்பிடுவீங்க நீங்க?
ரெண்டு.
2. அதை மீறி சாப்பிட மாட்டீங்க. தோசை என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சம்பளோட.
சாம்பாரோட தான் செய்வீங்க. சரி, ஓகே. நீங்க என்ன உதவி செய்து கொடுப்பீங்க அம்மாவுக்கு?
வெங்காயம் வெட்டி கொடுக்குறேன்.
ஐயோ, பெரிய வேலையாச்சே, கண்ணெல்லாம் வெடிக்குமே, கண்ணீரெல்லாம் நிறைய வருமே வெங்காயத்துக்கு. வராதோ?
வேற.
தக்சிகா வெட்டுற வெங்காயத்துக்கு கண்ணீர் வராது போல. அப்படியே தக்சிகா? ஆ தக்சிகா கண்ணீர் வேற வேற என்ன செய்வீங்க? துடைச்சு துடைச்சு நாங்கள் வெங்காயத்தை வெட்டுவோம். என்ன பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
ஆ,
என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
பொம்மை விளையாட்டு.
பொம்மை விளையாட்டு. யாரோட விளையாடுவீங்க?
வேற ரெண்டு பேரோடையும்.
இவே ரெண்டு பேரோட தான். சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தக்ஷிகா வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டு. தக்ஷிகா, உங்களுக்கு என்ன சமைக்க தெரியும்? என்ன ஒரு கேள்வி, 5 வயசு பிள்ளைய போய் சமைக்க தெரியுமோன்னு கேட்குறீங்க, அப்படித்தானே? ஆ தக்ஷிகா, உங்களுக்கு சமைக்க தெரியாதோ? ஏன் சமைக்க தெரியாது? ஆ தக்ஷிகா, இவ ரெண்டு பேரோடும் என்ன விளையாட்டு கூட விளையாடுவீங்க? பொம்மை விளையாட்டு, வேறு என்ன விளையாடுவீங்க கூட?
ஒழிச்சு பிடி.
ஒளிச்சு பிடிச்சு. வேற இருட்டுண்டா உங்களுக்கு பயம் இல்லையோ? பயம் இல்லையோ? அப்ப உங்களுக்கு ஐயோ, என்ன பேய் விளையாட்டு
தேவி ஆட்டம் விளையாடுவோம். அச்சி அக்காவோட.
அக்ஷயா அக்காவோட என்ன பேய் விளையாட்டு விளையாடுவீங்க?
வெத்த பேவியாட்டு.
ஆ
வெத்த பேவியாட்டு.
ஐயோ, பயம் இல்லையோ உங்களுக்கு? அப்ப உங்களுக்கு என்னத்தை கண்டா பயம்?
ஆமாம்.
பாம்பை கண்டா தான் பயம். இருட்டுக்கும் பயம் இல்லை, வெளிச்சத்துக்கும் பயம் இல்லை, பேய்க்கும் பயம் இல்லை, பாம்பை கண்டா பயம். என்ன, ஏன் பாம்பை கண்டா பயப்படுற நீ? ஏன்? அது டக்குண்டு கடிச்சிடும் எங்களுக்கு என்ன, அதால வந்து எங்களுக்கு பாம்பை கண்டா பயம், நாங்கள் பயப்படணும். சரியா பயம். தக்ஷிகா வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னம்மா வேற விருப்பம்?
டாக்டர்.
டாக்டர் ஆகி அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? என்ன வாங்கி கொடுப்பீங்க அம்மாவுக்கு? ஆ சரி, தக்ஷிகா அந்த அப்பா என்ன வேலை செய்கிறார்?
மூட்டை சக்கரை.
ஓட்டுச்சு. அம்மா
அம்மா வேலைக்கு போக போறாங்க.
என்னித்தான் போக போறா. சரி, அப்பா மோட்டர் பைக் வச்சு என்ன செய்கிறவர்?
போறவ.
ஓடுறவர், திருத்துற வேலை செய்கிறாரு அப்பா. இப்போ உங்களோட வீட்டை மோட்டர் பைக் கொண்டு வந்தால் எங்களை திருத்தி தருவாராப்பா? நாங்கள் சொல்லுவோம் தக்ஷிக்கான ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு திருத்துவோம். என்ன அப்போ என்னிட்ட காசு வாங்குவாரோ? காசு வாங்குவாரோ வாங்க மாட்டாரோ?
நாங்கள் வேற.
ஐயோ, காசு வாங்குவாரோ? உங்களோட ஃப்ரெண்ட் என்றாலும் வாங்குவாரோ? உங்களோட ஃப்ரெண்ட் நான் என்று சொன்னாலும் வாங்குவாரோ? சச்சோ, வேலை வேறு என்ன, உறவு வேறு.
இவைய எங்களோட ஆட்டோவில் வரைக்க ஆட்டோக்கு காசு தரணும்னு சொல்லுவேன்.
ஓ, திருத்தானே வேணும். வேலை வேற உறவு வேறு என்ன. வேலைன்னு வந்தால் நாங்கள் வேலையை கட்டாயம் செய்யணும். சரி தக்ஷிகா, மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தக்ஷிகா குட்டி எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடி. என்ன பேர் பிள்ளைக்கு?
அஸ்மியா.
அஷ்மியா. மிக்கி மவுஸு போட்டிருக்கிறீங்க தலையில. ஆ, பிடிக்குமா பிள்ளைக்கு மிக்கி மவுஸ்?
ஓ,
டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்கிறீங்களோ மிக்கி மவுஸோட சேர்ந்து? எங்க
எங்களோட பள்ளிக்கூடத்தில் நர்சரியில் ஆடி
உங்களோட நர்சரியில் ஆடி இருக்கிறீங்களோ? சரி, எந்த நர்சரி படிச்ச நீங்கள்?
கிளவான்.
கலைவாணி. இப்போ எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க லட்சுமியா?
தரம் 2.
டீச்சருக்கு என்ன பேர்?
ஜெனிதா.
ஜெனிதா டீச்சர். சரி, கண்ணுக்கெல்லாமே யார் அடிச்சு விட்டது?
அம்மா.
அம்மா அடிச்சதோ நீங்க அடிச்சதோ? அம்மா தான் அடிச்சிருக்கிறா. சரி, ஓகே. அம்மாக்கு என்ன பேர்?
ஜான்சிராணி.
ஜான்சி ராணி. அப்பாக்கு?
அண்ணன்.
ஆண்டனி. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அக்காவும் அம்மம்மாவும்.
அக்காவுக்கு என்ன பேர்?
அக்ஷயா.
அக்ஷயா. பிள்ளை எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
யாழ் நாவாந்துறை.
நான் வந்துடுறேன். டீச்சருக்கு என்ன பேர்?
ஜெனிதா.
ஜெனிதா. ஜெனிதா டீச்சர் என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா?
பாட்டு கதைகள் சொல்லு.
பாட்டு கதைகள். என்ன கதைகள் சொல்லி தந்தவா?
நிறைய புயல்.
நிறைய முயலுமோ? சொல்றீங்களே எனக்கு நிறைய முயலும். மறந்து போனீங்களோ? சரி, இப்போ எனக்கு நல்ல நல்ல வீடு பாடி காட்டுங்க.
நல்ல நல்ல வீடு, நாங்கள் வாழும் வீடு, கல்லும் மண்ணும் சாய்ந்தும் கலந்து கட்டும் வீடு, நல்ல ஜன்னலோடு வெள்ள காட்டு வீசும், கொட்டு மலையிலம்மை காக்கும் மங்கள் வீடு.
ஓகே, அப்போ உங்களோட வீடு இருக்கு. உங்களுக்கு என்ன கலர் உங்களோட வீடு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறீங்க?
பிங்க்.
பிங்க். ஏன் உங்களுக்கு பிங்கோ பிடிக்கும்? சரி, ஓகே. அப்போ உங்களோட கலருக்கு தான் நான் படிச்சு விட்டு வரோம். உங்களோட அப்பா என்ன வேலை செய்கிறார்?
டச்சு.
தச்சு வேலை. அம்மா?
அம்மா வேலை செய்யவில்லை.
அம்மா வேலை செய்கிறீல்ல. பிள்ளைக்கு என்ன வேலைக்கு போக பிடிக்கும்?
டீச்சர்.
டீச்சர். என்ன பாடம் படிப்பிக்கணும்னு ஆசை?
சமயம்.
சமயம். சரி, ஓகே. அப்போ ஒரு ஜெபம் சொல்லுங்க பாப்பா எனக்கு.
அருமைய பெற்ற மாதிரியே வாழ்க, ஆண்டவர் உடனே உங்கள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசி பெற்றவரே.
ஓகே, போயிட்டு ஜேசுட்ட என்ன மண்டாடுவீங்க நீங்கள்?
நான் பெரிய ஆளா வரணும்.
பெரிய ஆளா வரணுமெண்டு, வளர்ந்து வரணுமெண்டா அல்லது
வளர்ந்து பெரிய ஆளா.
வளர்ந்து நாங்கள் பதவி பெரிய பதவியில இருக்கணும் அப்படின்னு சொல்லி மண்டாடுற நீங்களோ? இப்போ அப்பா அம்மா அக்கா எல்லாம் சோமா இருக்கணுமெண்டு கும்பிட்றீங்களோ? கும்பிட்ற நீங்களா? சரி, எப்போ சர்ச்சுக்கு போவீங்க?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமையில போவீங்க. சரி, ஓகே. அப்போ எனக்கு இப்போ ஒரு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுங்க பாப்பா.
பிங்கன்னோலை பிங்கன்னோலை purple brown purple brown red blue yellow green red blue yellow green purple white purple white.
Thank you. சரி, நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து என்ன விளையாட்டு விளையாடுவீங்க? உங்களுக்கு என்ன விளையாட்டு நிறைய பிடிக்கும்?
ஒளிச்சு பிடிச்சி விளையாடுறது.
உங்களுக்கு ஒளிச்சு பிடிச்சி பிடிக்குமா நிறைய? சரியா, நீங்கள் எங்கே போயெல்லாம் ஒளிப்பீங்க?
கட்டிலுக்கு கீழே எல்லாம் ஒளிப்போம்.
ஓ, கட்டிலுக்கு கீழே ஒளிச்சிட்டு வெளியில வேற ஒரு இடி இடிக்கும் கட்டில் மேலே. என்ன நடக்கும்? மண்டை கலங்கி போகும் எங்களுக்கு இல்லையோ? கட்டிலுக்கு கீழே எல்லாம் ஒளிக்கக்கூடாது என்ன? இடிச்சு போடும் தான் எங்களை. அப்படி எத்தனை தடவை முடி வாங்கினீங்க?
இருக்கா.
ஒருக்கா வாங்கியாச்சு. அப்ப ஹாஸ்பிட்டல் போனதோ?
இல்லை.
இல்லை, வீட்டையும் அம்மாவுக்கு சொல்ல இல்லை, அப்படி ஒளிச்சாச்சு. உங்களோட வீட்டை ஒளிச்சு விளையாடுவீங்களா, மற்றாக்கள் வீட்டை போய் விளையாடுவீங்களா?
எங்கட விட்டே பவிண்ட விட்டே.
ஓ, ரெண்டு பேர் வீட்டையும் போய் விளையாடிட்டு வருவீங்க. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
இட்லி.
இட்லி. இட்லி என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சாப்பாடோட.
சாம்பாரோட. உங்களோட அம்மா அப்படி இட்லி செய்கிறவான்னு தெரியுமா? தெரியாது. இட்லியை தந்தா சரி நாங்கள் சாப்பிடுவோம். அம்மா செய்கிறவாவோ கடையில் வாங்கி தரவாவோ?
அம்மா கடையில் வந்தார்.
அதுதானே பார்த்தேன்னு. அம்மா கடையில் வாங்கி தரதால தான் உங்களுக்கு இட்லி எப்படி செய்கிறேன்னு தெரியல. சரி, அப்போ அம்மா என்ன சாப்பாடு செய்வா உங்களோட அம்மா?
தோசை.
ம் சரி, தோசைக்கு என்னெல்லாம் போடுவோம்?
சாப்பாடு.
பொங்கல் தோசைக்கு வந்து அரிசி மாவும் உளுந்து மாவும் தான் அந்த பிள்ளை பாடினது அழகா கலந்து செய்த தோசை இல்லையே? ஆ சரி, ஓகே. இப்போ சமையல் டீச்சராக நீங்கள் வந்துட்டீங்கன்னு வைப்போம். நான் சரியா, நான் தான் உங்களோட மாணவன், குழப்படி செய்கிறேன்னு என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? ஆ பரவாயில்ல, நீ குழப்படியை செய், நான் படிப்பிப்பேன்னு படிப்பிப்பீங்களோ, அல்லது குழப்படி செய்யக்கூடாதுன்னு அன்பால சொல்லுவீங்களோ, அல்லது அடிப்பீங்களோ, என்ன செய்வீங்க?
அற்பாட குழப்படி செய்யக்கூடாது.
ஓ, அன்பால குழப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி திருத்தி வைப்பீங்களே என்ன? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அஷ்மியா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறா. இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகா கதைச்சிருக்கிற மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.